பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து ஒரு விஷயம் பேசியிருக்கார். மறைந்த முதலமைச்சர் Jayalalithaவும் வந்து ஒரு இந்துத்துவ தலைவர் அப்படிங்கிற அர்த்தத்தில் வந்து ஒரு விஷயத்தை பேசியிருக்கார். இது வந்து அதிமுக தரப்புல வந்து ரொம்ப பெரிய எதிர்ப்பை சம்பாரிச்சிருக்கு. இது தொடர்பாக பேசுறதுக்காக அதிமுகவினுடைய அமைப்பு செயலாளர், மாவட்ட செயலாளர் திரு Adhirajaram நம்முடைய இணைஞ்சிருக்கார். பேசலாம். சார் வணக்கம். அண்ணாமலையினுடைய கருத்தை வந்து எப்படி பார்க்குறீங்க?
முட்டாள்தனமான வாதங்க. அம்மா புரட்சித் தலைவி அம்மா வந்து இந்து சமயத்தை சார்ந்தவர்கள். அதே நேரத்தில் மற்ற மத மற்ற சமயங்களை சார்ந்தவர்களும் மதிக்கக்கூடியவர்கள். அவர்கள் இந்துத்துவா அப்படின்னு அவர் முத்திரை குத்துனா எதுக்கு ஜெயேந்திர சரஸ்வதி அரெஸ்ட் பண்ணாங்க? தமிழகத்தில் இந்துத்துவத்தின் அடையாளம் ஜெயேந்திர சரஸ்வதி, காஞ்சி சங்கராச்சாரியார். அவரையே ஒரு கொலை குற்றத்தில் வந்து குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது பண்ணுறப்ப இவங்க வந்து எப்படி இந்துத்துவா இருக்க முடியும்? அதே போல் வந்து தன் பிற மதங்களையும் மதிக்கின்றவர்கள். அதாவது சில அரசியல் சக்திகள் வந்து சில அரசியல் கட்சிகள் வந்து மதவாதங்களின் அடிப்படையில் அரசியல் பண்ணுறாங்கல்ல, அவர்களோட பிதற்றல் தான் இந்த இந்துத்துவான்னு அண்ணாமலையினோட வெளிப்பாடாக வந்திருக்கு.
இல்லை, Jayalalithaa வந்து பாஜக தரப்பு பார்க்குறது வந்து எப்போவுமே வந்து ஒரு நட்பு சக்தியாக தான் அவங்க நீண்ட காலமாக பார்த்துருக்காங்க. அப்புறம் நரேந்திர மோடிக்கு வந்து அவங்க நெருங்கிய நண்பராக இருந்தது. அதை தாண்டி கொள்கை ரீதியாகவும் வந்து நிறைய விஷயங்களில் பாஜகவோட கொள்கையை வந்து Jayalalithaa ஆதரிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் வச்சு அவர் இந்த மாதிரி சொல்லியிருக்கலாம்ல.
அப்படி கிடையாதுங்க. எது நியாயமான நியாயமான கருத்துக்களை ஆதரித்து புரட்சி தலைவர் பேசியிருக்காங்க. அதே போல் பாரதிய ஜனதா கட்சி எல்லாத்தையுமே அவங்க ஏற்றுக்கிட்டதுன்னு கிடையாது. மோடியா இந்த லேடியான்னு சொன்னவங்க தான் அம்மா. ஆகவே அவர்களுக்கு வந்து இந்த முத்திரை குத்துது வந்து பேதமையின் அடையாளம். அவர் வந்து அண்ணாமலை வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசின்னு இருக்காரு. அரபேக்காடு அண்ணாமலைன்னு எங்கள் கட்சிக்காரங்க சொல்கிறதெல்லாம் ஒரு நியாயமானதாக இருக்குது.
அவங்க வந்து இப்போ அந்த கொள்கை ரீதியாகவும் நம்ம எதிர்த்து பெருசாக பேசினது இல்லை. அதிமுக வந்து Jayalalithaa இருந்தப்பவும் சரி இப்போவும் சரி பாஜக வந்து நம்ம கொள்கை ரீதியாக எதிர்த்தது இல்லை. அப்படிங்கும்போது இப்போ தமிழ்நாட்டிலே பார்க்கும்போது பாஜகவுடைய நட்பு சக்தி எதுன்னா அவங்க அதிமுக தானே சொல்கிறாங்க. இயல்பான நட்பு சக்தியாக வந்து அதிமுக தானே இருக்குன்னு சொல்கிறாங்க.
அது அது வந்து தப்பான இதுங்க. பா பாஜகவோட அனைத்து கொள்கைகளையும் ஏற்றதில்லை. எங்கள் ஆட்சி இருக்கிறப்பயே மத்திய அரசின் சில திட்டங்களுக்கெல்லாம் எதிர்ப்பாக தான் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் செயல்பட்டார்கள். ஆகவே வந்து இயல்பாக கிடையாது. எங்களிடம் நல்லா பழகுனா நாங்கள் பழக நல்லா பழகுவோம். நீ வந்து அதை அதை வச்சுட்டு எங்களோட பழக்க வழக்கங்களை வச்சு எங்கள் மீது ஏதாவது கருத்து திணிப்பை இது இப்போ கருத்து திணிப்பை ஏற்படுத்த முயன்றால் அது கண்டிப்பாக எதிர்ப்போம், ஒதுக்கி விடுவோம்.
அதே மாதிரி வந்து இதுக்கு நீங்கள் மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கலை, அதிமுகவினுடைய இந்த வார்த்தையை நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா அணிகளும் சசிகலாவுமே வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ம்
Jayalalithaa பற்றி பேசும்போது எல்லாம் ஒன்றாயிடுறீங்க, நான் மற்ற விஷயங்கள் ஏன் ஒன்றாக மாட்டீங்க?
எல்லா அணிகளும் ஒரு தனிநபர்களை வந்து அணின்னு சொல்கிறதெல்லாம் எனக்கு என்னால் ஏற்றுக்க முடியாதுங்க. சசிகலா வந்து அம்மாவோட பழகின பழக்கத்தை வச்சு அம்மாவுக்கு ஆதரவாக அவங்க பேசியிருக்கலாம். அவங்கள ஒரு அணின்றதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறது கிடையாது. அனைத்து இந்திய அதிமுக என்பது அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் இருக்க பொதுச் செயலாளராக இருக்க ஒரே கட்சி தான். மீதியெல்லாம் பிணிகள் தான், அணிகள் கிடையாது.
இந்த Jayalalithaa அவர்களை வந்து பாஜக அவங்களுடைய தரப்பை காட்ட ஆரம்பிக்கிறது இது முதல் முறையில். தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி வந்து இதை பண்ணார். ஒரு கொங்கு மண்டலத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் வந்து எம்ஜிஆரும் Jayalalithaa வும் வந்து புகழ்ந்து பேசினார். அதுக்கு முன்னாடி நாடாளுமன்றத்தில் ஒரு விஷயத்தில் வந்து Jayalalithaa வுக்கு ஆதரவாக வந்து நிர்மலா சீதாராமன் பேசினாங்க. இப்போ அண்ணாமலை வந்து Jayalalithaa வந்து ஒரு இந்துத்துவ தலைவர்னே சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி பேசினதெல்லாம் Jayalalithaa வுக்கு நடந்த விஷயங்களை வச்சு இல்லை Jayalalithaa வுக்கு சப்போர்ட்டாக பேசின மாதிரி இருந்தது. ஆனால் Jayalalithaa வே ஒரு இந்துத்துவ தலைவர் அப்படின்னு அவங்க ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறாங்க. அதிமுக அதை எப்படி கவுண்டர் பண்ண போகுது?
ஏங்க, சிலர் முட்டாள்தனமான பிதற்றப்படுறாங்க. இது என்ன கவுண்டரு? அது வந்து பிதற்றல், அரைவேக்காட்டுத்தனம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறத விட வேறு என்ன சொல்ல முடியும்? அவங்க சொன்னாங்கன்னா என்ன? இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து புரட்சித் தலைவர் பேரையோ புரட்சித் தலைவி பேரையோ சொல்லாமல் இந்த தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியாது. அதையால் வந்து வேறு வழி இல்லாமல் அந்த மோடி வந்தார், அம்மாவை பற்றியும் புரட்சித் தலைவர் பற்றியும் பேசினார். அவர்களுக்கு வேறு வழி கிடையாது, அதனால் பேசினாங்க. நீங்கள் ஏன் அதுக்கு ஒரு இது கொடுக்குறீங்க, அர்த்தம் கொடுக்குறீங்க?
இல்லை, இதை நம்ம வந்து அவ்வளோ ஈஸியாக தட்டிட முடியுமா?
இல்லை,
நீங்கள் இல்லை நீங்கள் நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் உடையவர்.
ஆமாங்க,
பாஜகவுக்கு வந்து ரொம்ப பழக்கமான ஒன்று, எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்களையும் வந்து அவங்களுடைய தலைவர்களை காட்டுறது. கடைசி வரைக்கும் கடை தன்னுடைய வாழ்நாளில் கடைசி நிமிஷம் வரைக்கும் காங்கிரஸ்காரராக இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேலே வந்து பாஜகவினுடைய தலைவர் மாதிரி அவங்க சித்தரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நமக்கு ஏற்கனவே ஒரு முன்னுதாரணங்கள்லாம் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம இதுக்கு என்ன கவுண்டர் அட்டாக் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற கேள்வி இயல்பு தானே.
நாங்கள் தான் கவுண்டர் அட்டாக்கே கொடுக்குறோமே, கவுண்டரே தான் சொல்கிறோம். அண்ணாமலை என்று ஒரு அறவேக்காட்டோட இதுக்கெல்லாம் நாங்கள் கருத்துக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது.
அவ்வளோதானே அது கவுண்டர்.
இவருக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டியிருக்குது. ஏன்னா வந்து மீடியாக்கள் அந்த அறவேக்காட்டு அண்ணாமலையோட ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பெருசாக பூமராங் பண்ணி, ஏன்னா அவங்களுக்கு வேலை இல்லை, அதனால் மீடியாக்கள் வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நாங்கள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லி தான் எங்களுக்கு வேறு வேலையே இல்லை, நாங்கள் கட்சி நடத்த முடியாது. ஒவ்வொன்றும் அவங்க வந்து முட்டாள்தனமான பிதட்டல். அண்ணாமலை வந்து ஆரம்பத்துலேருந்தே வாயை திறந்ததுலேருந்து இருபதாயிரம் புக்கு படித்தேன், ரெண்டு லட்சம் எஃப்ஐஆர் போட்டேன், என் நண்பர்கள் தான் என்னை வாழ வச்சுட்டு இருக்காங்க, எல்லா செலவும் பார்க்குறாங்க அப்படின்னு இஷ்டத்துக்கு ஏதாவது பெணாத்தின்னு இருப்பாப்புல. ஒவ்வொன்றுத்துக்குமா நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்க முடியும்? ஆகவே வந்து இது வந்து நீங்கள் வந்து பெரிதுபடுத்த அண்ணாமலையோட பல பிதற்றல்களில் பல பொய்களில் இதுவும் ஒன்றுன்ட்டு ஒதுக்கி தள்ளிட்டு போயினே தான் இருக்கணும்.
நன்றி சார்.
நன்றி.